ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் 10 புதன்கிழமை உலகம் அன்பு மயம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அன்பே சிவம், அன்பே கடவுள். திருமூலர் திருமந்திரம் அன்பே சிவம் என்று போதிக்கிறது. அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. அன்பு சிவம் இரண்டும் வேறு வேறு என்று சொல்பவர்கள் அறிவில்லாதவர்கள். அன்புதான் சிவமாய் உள்ளது என்பதை அவர்கள் அறியவில்லை. அவ்வாறு அறிந்தபின் அன்பே உருவாக சிவமாகி விடுவார்கள். அன்பு உலகத்தின் ஆதாரம். பேரன்பே வடிவான இறைவன் அன்பால் உலகத்தை நிரப்பி உள்ளார். உலகில் ஒவ்வொரு ஜீவராசியும் தெரிந்தோ தெரியாமலோ ஒன்று மற்றொன்றிற்கு ஆதாரமாக அமைகிறது. ஒன்று மற்றொன்றுக்காக இந்த உலகில் வாழ்கிறது. தன்னை அதற்காக அர்ப்பணித்துக் கொள்கிறது. இதுதான் உண்மை. ஒரு குளக்கரையில் தவளை குடும்பம் வசித்து வந்தது. தாய் தவளையோடு பல குஞ்சு தவளைகள் அங்கும் இங்கும் மிகுந்து இருந்த புழு பூச்சிகளை பிடித்து தின்று கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. ஒரு நாள் அந்த வழியாக வந்த பாம்பு ஒன்று ஒரு தவளை குஞ்சை பிடித்து லபக்கென்று விழுங்கிவிட்டது. அதை பார்த்த மற்ற தவளை குஞ்சுகள் பயந்து போய் அம்மாவிடம் ஓடி, அம்மா அம்மா, தம்பியை ஒரு பாம்பு பிடித்து சாப்பிட்டு விட்டது, பாம்புகளுக்கும் இங்கே இருக்கத்தான் செய்யுமா என்று கேட்டது. அதற்கு அம்மா தவளை சொன்னது, ஆமாம், புழு பூச்சிகளுக்காக நாம் இருப்பது போல் நமக்காக பாம்புகள் இருக்கின்றன. பாம்புகள் இல்லாவிட்டால் எங்கு பார்த்தாலும் நம்முடைய இனமே பெருகி நெரிசலாகி நாம் வாழவே இடமில்லாமல் போய்விடும். நாம் சாப்பிடுவதற்கு புழு பூச்சிகள் கிடைக்காமல் நம் இனம் அழிந்துவிடும் என்றது தாய் தவளை. இது இயற்கையின் ஒரு விதி என்று தாய் தன் குஞ்சுகளுக்கு விஞ்ஞான விளக்கம் அளித்தது. உலகில் எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளன, ஆதாரமாக படைக்கப்பட்டுள்ளன. இயற்கையில் நன்மைக்கும் தீமைக்கும் வரையறை எதுவும் கிடையாது. ஒவ்வொரு ஜீவனும் தன்னுடைய சொரூபம் அன்பு மயம் என்பதை உணர்ந்து கொள்ளவே உலகத்தில் பிறப்பெடுக்கிறது. பகவான் ரமணர் உபதேச உந்தியார் பாடல், தனாதியில் யாதென தான் தெரிகிற்பின் அனாதி அனந்த சத் உந்தீபர அகண்ட சிதானந்தம் உந்தீபர. தன்னுடைய ஆதி இயல்பு யாதென்று மனதின் உள்ளே விசாரித்து கொண்டே போனால் தொடக்கமும் முடிவும் இல்லாத சத் சித் சொரூபத்தை தரிசிக்கலாம். அதை மேலும் ஆய்ந்தால் அதுவே அகண்ட சச்சிதானந்த சுரூபமாக விரிந்து கொண்டே செல்லும். ஜீவன் தன் சித் சொரூபத்தால் அன்பு உருவான சத்தை உணரும் போதே ஆனந்தம் அனுபவமாகிறது. அன்பு தன்னை பிறருக்காக அர்ப்பணித்து கொள்ளும் தன்மையுடையது.
அகந்தை உருவான அறிவு பிறருக்காக தன் ஆணவம் அழியும் போது அது அன்பின் தன்மையை உணர்கிறது. தன் சித் சொரூபம் கரைந்து சத் வஸ்துவான மாறாத உயிர்களின் அடிப்படை இயல்பான அன்பை உணரும்போதே வாழ்க்கை முழுமை பெறுகிறது. ஒருவர் மற்றொருவருக்காக வாழ்வதே வாழ்க்கை. அப்போதுதான் ஆனந்தம் அனுபவமாகும். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்காக வாழ்வதும், மனைவி கணவனுக்காக வாழ்வதும், இருவரும் குழந்தைகளுக்காக வாழ்வதும், அந்த குடும்பம் சமூகத்திற்காக வாழ்வதும் தான் தியாக வாழ்க்கை. அவ்வாறே இயற்கையின் அமைப்பு உள்ளது. ஐயன் திருவள்ளுவர் அன்புள்ளவர்கள் அனைத்தையும் தியாகம் செய்வார்கள் என்று கூறுகிறார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர்கள் எல்லாம் தம்முடையது என்று சுயநலம் பாராட்டுவார்கள். அன்பு உள்ளம் கொண்டவர்கள் தங்கள் உயிரையும் பிறர்க்காக அர்ப்பணித்து விடுகிறார்கள். அன்பில்லாத உயிர் அகிலத்தில் இல்லை. தன் இருப்பு அன்பு என்பதை உணராதவர்களே தவிர அன்பு இல்லாதவர்கள் அல்ல அவர்கள். அவர்கள் அறிவு விழிப்புறவில்லை. பிறருக்காக உலகத்திற்காக வாழ்வதே வாழ்க்கை என்பதை அவர்கள் அறியவில்லை. அவ்வாறு உணர்ந்து உலகிற்காக ஒரே குடும்பமாக வாழவே வந்துள்ளோம். உலகம் ஒரு குடும்பம், வாசுதேவனுடைய குடும்பம், வாசுதேவ குடும்பகம் என்று அழைப்பார்கள். இந்த பரந்த கோட்பாடுதான் பாரத தேசத்தின் ஆன்மா. அம்புவில் ஆலிபோல் அன்புருவில் என அன்பா கரைத்தருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.